அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வர இருக்கின்ற மஹாளய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு தர்ப்பணம் படையல் இடுவதற்கான நல்ல நேரமும் வழிபாட்டு முறைகளும் இதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். மஹாளய அமாவாசை அன்று செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை தருவது மட்டுமின்றி யமலோகத்தில் துன்பப்படும் நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கி அவர்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய மகாலயபட்சத்தினுடைய பதினஞ்சு நாட்களும் மகாலய அமாவாசை அன்றும் நம்ம செய்கிற வழிபாடுகள், தானங்கள் ஆகியவற்றை ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்முடைய முன்னோர்களை நேரடியாக பெற்றுக்கொள்வதால நமக்கு முன்னோர்களின் ஆசிகள் கிடைத்து அதன் மூலமாக பித்ருதோஷம், பித்ரு சாபங்கள் இது எல்லாமே வந்து நம்ம வந்து சரியாயிடும். பலவிதமான துன்பங்களிலிருந்து கஷ்டப்படுறவங்க இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. மகாலய அமாவாசையை ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு முந்தைய இந்த பதினஞ்சு நாட்களும் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பித்ருபக்ஷம், பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நேரடியாக வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணங்கள் போன்றவற்றை ஏற்றுக்கிறாங்க, நமக்கு ஆசி வழங்குறாங்க. இதன் காரணமாகத்தான் இந்த மகாலய பட்சத்தினுடைய கடைசி நாளான இந்த நாளை வந்து நம்ம வந்து மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக தர்ப்பணம் செஞ்சு முன்னோர் வழிபாட்டினை முறையாக நிறைவு செஞ்சுக்கோங்க. இவ்வளவு சிறப்புகள் மிக்க இந்த மகாலய பட்சம், மகாலய அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு இந்த மகாலய பட்சம் ஆரம்பிச்சாச்சு. செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நாளைக்கு வரைக்கும் இருக்குது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று மகாலய அமாவாசை விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று அதிகாலை ஒன்று மூன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. பித்ருக்களுக்கு காரணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வர்றது இன்னும் விசேஷமான சிறப்புகளை தரக்கூடியது. அன்றைய தினம் நம்ம காலை பத்து ஐம்பத்தஞ்சு மணிக்கு தான் வந்து இந்த பத்து ஐம்பத்தஞ்சு மணிக்கு இந்த சூரிய பகவானுக்குரிய உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்னுமே கூடுதல் சிறப்புடையது. இந்த நாளில் சூரியனை சாட்சியாக வச்சு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது பித்ருக்களின் ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்யும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மகாலய அமாவாசை அன்னைக்கு காலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி, அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். வீட்டில் முன்னோர்களின் படங்கள் இருந்ததுன்னா மாலை அல்லது பூ அணிவித்து துளசி மாலை அணிவிங்க. கண்டிப்பாக நாளைய தினம் தனியாக தீபம் ஏற்றி தூப தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதில் படையலிட வேண்டும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருக்கிறவர்கள் முதலில் அந்த உணவை சாப்பிட. காலையில் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் படையல் போடுறதுக்கும் என்ன நேரம் அப்படின்னு பார்த்துடலாமா? மகாளய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நாளைய தினம் நாலரை டு ஆறரை மாலை நேரம் தான் ராகு காலம். அதே அதே போல் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை யமகண்ட நேரம் இருக்கிறதால ஆறு மணியிலிருந்து நீங்கள் பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்துருங்க. உச்சி காலத்திற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. உச்சி காலத்திற்கு முன் தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது விதி. தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை இருக்குது. படையல் இடுவதற்கான நல்ல நேரம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணிக்குள்ளாக நம்ம கொடுத்துடணும். பகல் பன்னிரெண்டு மணிக்குள் படையல் இட்டு வழிபட முடியாதவர்கள் பகல் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம். காலை அமாவாசை அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர் சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை மனசில் நினச்சிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடணும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபடணும். மகாளய அமாவாசை அன்னைக்கு அந்தணர்கள், ஏழைகள் அப்படின்னு யாருக்காவது தானம் அளிக்கணும். குறைந்தபட்சம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்கணும். மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுப்பது நல்லது. மாலை ஆறு மணிக்கு பிறகு அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெயில் அகல் விளக்கில் தீபமேற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்யறதால முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து அவங்க நமக்கு ஆசி வழங்குவாங்க. இதனால நம்முடைய குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால மறக்காம நாளைய தினம் மேற்சொன்ன நீங்க உங்களால் முடிஞ்ச எல்லாத்தையுமே செஞ்சு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.